ரொம்ப ரொம்ப நன்றி மிஸ்டர் Vellaipandian. நம்ம வந்து இப்ப பேச போற டாபிக் வந்து விஜய் கட்சியை பத்தி. விஜய் கட்சியிலேருந்து வந்து பெரிய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து தெரியுது. நீங்களும் வந்து என்கிட்ட நிறைய நாள் பேசியிருக்கிறீங்க, விஜய் கட்சி வந்து சரியில்லை, ராமநாதபுரத்திலேயே வந்து பெரிய பிரச்சனைக்குள்ள ஆளாயிட்டு இருக்கு, கட்டமைப்பே சரியில்லை அப்படின்ற மாதிரி நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறீங்க. உங்க ஏரியான்னு கிடையாது, சுத்தி முத்தி இருக்கிற தமிழ்நாடுல நீங்க எப்பவுமே டிராவல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க வந்து அவங்களோட நிர்வாகிகள்லாம் வந்து உங்ககிட்ட வந்து பேசுறாங்க. பேசும்போது உங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு தோரணை வருது? முதல்ல விஜய் வந்து அரசியல்ல வந்து ஜெயிப்பாரு அப்படின்ற மாதிரி இப்படியே போச்சுன்னா ஜெயிப்பாருன்ற மாதிரி பாக்குறீங்களா? உங்களோட கருத்துக்கள் எப்படி இருக்கு Vellaipandian, சொல்லுங்க.
கண்டிப்பா நடிகர் விஜய், திரைப்பட நடிகர், தன்னுடைய விஜய் ரசிகர் மன்றம் மூலியமாக அரசியலுக்கு வர வேண்டும், தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய அரசியலை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்தார். அந்த கட்சியை ஆரம்பிக்கும் போது பல்வேறு சர்ச்சைகள் எழுந்தது. அதன் பிறகு கொடியை ஆரம்பித்தார். கொடி ஆரம்பிக்கும் போதும் பல்வேறு சர்ச்சைகளும் எழுந்தது. அதையெல்லாம் தாண்டி மாநாடு போடணும்ன்றாரு விழுப்புரத்துல. சரி ரைட்டு, விழுப்புரத்துல மாநாடு போடுவோம், அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யுங்கன்னு சொல்லி மாவட்டந்தோறும் நிர்வாகிகள், ஒவ்வொரு அணிகள், இளைஞர் அணி, மாணவர் அணி, மருத்துவர் அணி, இப்படி தொழில்நுட்ப அணி, இப்படி பல அணிகளை உருவாக்கி பல ஆயிரம் பேர் அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. இப்ப விஜய்க்கு வந்து கொள்கை தலைவரா வீரமங்கை வேலுநாச்சியார், தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர், அஞ்சலை அம்மாள், அவங்கள வந்து ஒரு 5 பேரை வந்து கொள்கை தலைவரா வச்சுக்கிட்டாரு.
ம். ம்.
அது மாதிரி தமிழகத்திலே பல்வேறு நிகழ்வுகளுக்கு வந்து விஜய் நேரடியாக கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் பனையூர் கட்சி ஆபீஸ்ல வச்சு தலைவர் படங்களுக்கு பூ போடுதல், மாலையிடுதல், சாமி கும்பிட்டு ஒரு போட்டா போட்டுறது. ஏன்னா அந்தந்த
மாதிரி இருக்கு. நீங்க வந்து போட்டோ போட்டுறது அப்படின்றீங்க, சும்மா பேருக்காக ஏதோ ஒண்ணு ஒவ்வொரு வாட்டியும் வந்து தேவர் ஜெயந்தியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பலவித ஃபங்க்ஷன்ஸா இருக்கட்டும், ஒரு போட்டோ எடுத்து மலரை போட்டு
ஆமா, தேவர் ஜெயந்தியா தேவர் போட்டா வச்சு ஒரு சாமி கும்பிடு, வேலுநாச்சியாரா ஒரு சாமி கும்பிடு, பெரியாரா பெரியாருக்கு ஒரு பூவை போட்டுரு, அம்பேத்கரா அம்பேத்கருக்கு ஒரு புத்தக வெளியீட்டு விழா வச்சிரு.
ம்.
இப்படி விஜய் வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஃபங்க்ஷன் செலிபிரிட்டியா பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ரைட்டு, நாங்க அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லைங்க. அரசியலுக்கு வந்தா எல்லா தலைவரையும் நீ ஏத்துக்கிறணுங்க.
ம்.
எல்லா தலைவரை ஏத்துக்கிட்டா தான் எல்லா ஜாதிக்காரனையும் ஓட்டு போடுவேன். நீங்க இந்த தலைவர்கள் சாமி கும்பிடுறது வந்து பேருக்கு கிடையாது, ஓட்டு என்னும் அறுவடைக்கு தான் சாமி கும்பிடுறது.
ம். ம்.
அது நாளைக்கு நான் அரசியலுக்கு வந்தாலும் அதை செய்ய போறேன், நீங்க அரசியலுக்கு வந்தாலும் அதை செய்ய போறீங்க.
ம்.
இது ரியாலிட்டி.
ஆமா, ரியாலிட்டி.
சரி, ரைட்டு.
இது வந்து அப்படித்தானே அரசியல் பண்ணி ஆகணும். எல்லாருக்குமான ஒரு தலைவரா இருக்கணும் அப்படின்னா ஒரு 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 தலைவரை வண்டி கும்பிட்டேன்னா அப்ப எங்க தலைவர் என்னானாருன்னு நிறைய பேர் கேட்பாங்க.
ஆமா ஆமா,
அதனால எல்லாருக்குமான ஒரு தலைவர் அந்த இடத்துல நான் தவறுன்னு நான் பார்க்கல. பட் இருந்தாலும் வரலாம். அது வந்து இப்போ தேவர் ஜெயந்தியா அந்த இடத்துக்கு போகணும்,
பசும்பொன்னுக்கு வரணும்,
பசும்பொன்னுக்கு வரணும்,
வேலுநாச்சியாரா சிவகங்கைக்கு வரணும்,
அந்த இடத்துக்கு போகணும்,
காமராஜரா விருதுநகருக்கு போகணும், பெரியாரா ஈரோட்டுக்கு போகணும், அஞ்சலை அம்மாளா அந்த பக்கம் நாகப்பட்டினம் சைடு உள்ள சைடுக்கு போகணும்.
நகர் போ. ம்.
ஆனா விஜய் அவர் அந்த பனையூர் ஆபீஸ்லயே தான், அந்த ஆபீஸை விட்டு போறதே கிடையாது. சரி ரைட்டு, கட்சி தலைவர் தான் அப்படி இருக்காருண்டா, கட்சியோட பொதுச் செயலாளர் அதை விட வேகமா இருக்காரு.
<laughs> ம்.
புஸ்ஸி ஆனந்த், புதுச்சேரி மாநில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேற அவர்.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் வந்து பொதுச் செயலாளர் இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடியோ லீக் ஆச்சு.
ம்.
கட்சியில் நான் சொல்றவனுக்கு மட்டும்தான் பதவி, என் பேச்சை எவன் கேட்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் பதவி, என் பேச்சை கேட்கலண்டா பதவி கிடையாது.
ம். ம்.
என்னை மீறி தலைவர் விஜய்கிட்ட எவனும் நெருங்க முடியாது, எவனும் பேச முடியாது, நான் கிழிச்ச ஒன்றும் தாண்டக்கூடாது. அது அவரு நடிகர் விஜய் வந்து புஸ்ஸி ஆனந்தை முழுமையை நம்பியிருக்காரு.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் தலைவருக்கு கட்டுப்பட்டு அவர் சில கொள்கை முடிவோட அவர் கட்சி வழி நடத்தணும்.
ம்.
2026 ஒரு மிகப்பெரிய இலக்கோட தமிழக வெற்றி கழகம் பயணம் பண்றாங்க. என்ன பண்றாங்க?
எல்லாருமே தான் பயணப்படலாம். பெரிய இலக்கு, நீங்க அந்த இலக்கை வந்து அச்சீவ் பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவர் இப்படி போனார்னா?
ஒரே விஷயம், சிம்பிள் மெத்தட்.
ம்.
2026 தமிழக வெற்றி கழகம் ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு கனவு.
ஒரு கனவு.
யாருக்கு கனவு? நடிகர் விஜய்க்கு கனவு, புஸ்ஸி ஆனந்த் கனவு.
சரி.
தொண்டர்களுக்கு அந்த எந்த விதமான கனவும் கிடையாது, எந்த விதமான சிந்தனையும் கிடையாது. ஏன் சொல்றேன்டா, தமிழக வெற்றி கழகத்தில் இன்னும் ஒரு வரைமுறையான அரசியல் கட்டுப்பாடு கிடையாது.
ம்.
ஓகே. ம்.
ஒருத்தன் நான் தான் மாவட்ட தலைவருங்க, இன்னொருத்தன் நான் தாண்டா மாவட்ட தலைவருங்க, இன்னொருத்தன் நான் தாண்டா ஒன்றிய தலைவருங்க, இன்னொருத்தன் என்ன பண்ற, நானும் தான் ஒன்றிய தலைவர், நீ எத்தனை வருஷம் ரசீதா இருந்தா, நான் 20 வருஷம் இருந்திருக்கேன்ப்பா, நான் 25 வருஷமா இருந்திருக்கேன், ஏன் நான் தாண்டா சீனியர், என்னை மீறி நீ இங்க அரசியல் பற்றிடுவியா, நீ போஸ்டர் அடிச்சு விட்டா நான் உனக்கு எதிராக 10 போஸ்டர் அடிப்பேன்டா, நீ ஒரு கட்சி நிர்வாகி கூட்டம் கூட உனக்கு எதிராக ஒரு நிகழ்ச்சி நடத்துவேன் அப்படின்னு சொல்லி அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ்ல இல்லாத உட்பிரிவு கூட தமிழக வெற்றி கழகத்துல இருக்கு.
ம். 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 ஓகே. ஓ!
இதுல இன்னொரு விஷயம்,
காங்கிரஸ் எப்பவுமே வந்து உட்கட்சி பிரச்சனை அப்படின்றது வந்து சொன்னாலே அதை காங்கிரஸ் தான் சொல்லுவாங்க. இப்ப காங்கிரஸ் தாண்டி போயிட்டு இருக்கு தாவேகா.
ஆமா ஆமா, இப்ப அதுல வேற என்ன பிரச்சனை, சாதி பிரச்சனை அதிகமா இருக்கு. இப்ப வட மாவட்டத்தை எடுத்துக்கோங்க, பறையரசு புள்ள முன்னாடி யார் பக்கம் இருந்தா, விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் பக்கம் இருந்தா.
ம். ம்.
அப்ப விஜய் நினைக்காரு, அம்பேத்கரை வந்து கொள்கை தலைவர் ஆக்கிடுவோம், அப்ப இந்த விடுதலை சிறுத்தைகள் கூடிய இந்த சிறுத்தை குட்டியெல்லாம் நம்ம பக்கம் வந்துடும் சொல்லி அம்பேத்கரை வச்சு வரனா என்ன, விஜய் ரசிகர்கள் அதிக அளவுல பறையரசு அதிகமா இருக்காங்க, அதிக அளவுல இருக்காங்க, அது எல்லா பேருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்.
அப்படி இருக்கும் சூழ்நிலையில தான் விஜயினுடைய கட்சி ஆரம்பிச்ச நிகழ்ச்சியில அதிக அளவுல வந்து பறையர் இன மக்கள் கலந்துகிட்டாங்க.
ம்.
இப்ப இந்த பறையருடைய வருகை வந்து விஜய் கட்சிக்கு அதிகமாக வரனால விடுதலை சிறுத்தைக்கும் நாம் தமிழருக்கும் மிகப்பெரிய சரிவை ஏற்படுத்தியிருக்கிறது. அது நம்ம கடந்த பேட்டியிலையும் பேசியிருக்கோம். சரி, ரைட்டு.
சரி. ம்.
இப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம்டா, இதுல ஒவ்வொரு மாவட்ட தலைவர் என்பவர் ஒரு இப்ப எங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல ஜெயபாலா அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தலைவர் பிறந்த நாளைக்கு நாங்க வேலு கொண்டு போய் அவர் கொடுக்குறோம், வேலு வந்து எல்லாரும் காசு கொடுக்க சொல்லி மாவட்டம் முழுவதும் வசூலை போட்டு ஒரு 10 அடி 20 அடியில வேலு, வெள்ளி வேலு செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு ரொம்ப பேர்ட்ட ஒரு 5-6 லட்ச ரூபா வசூல் பண்ணிட்டாங்க.
ம். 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 ம்.
2-3 லட்ச ரூபா வசூல் போட்டாங்க. கட்சி நிர்வாகிகள் காசை கொடுத்துட்டான்.
ஆ.
எதுக்கு? தலைவர்கிட்ட போய் வெள்ளி வேலை கொடுக்க ராமநாதபுரம் மாவட்டம் சார்வா.
ம்.
ஆனா காசு கொடுத்தவன் வேலை கொடுத்தாச்சான்னு கேட்கும்போது வேலு வந்து எங்க இருக்கு?
வேல் வந்து முருகன் இருக்கு.
மாவட்ட தலைவர்
வேல் வந்து முருகர் கிட்ட இருக்கு. காசு எங்க இருக்குன்னா டாஸ்மாக்ல இருக்கு. காசு வந்து டாஸ்மாக்.
என்ன சார் இங்க இருங்க, செம்ம காமெடி. ஒரு நிர்வாகி வந்து புலம்புறாரு, அண்ணே நானும் காசு கொடுத்துருக்கேனே, என்னன்னே இவங்க கட்சி தலைவர்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லி வேலை போய் வீட்டுல வச்சு பூசை பண்றாங்க.
சரியா போச்சு.
இப்ப காசு கொடுத்தவன் என்ன பண்றேன், எங்க நான் காசு கொடுத்துருக்கேன்ல, வேலை தலைவர்கிட்ட கொடுத்தே கொடுக்கல. அப்ப என்ன பண்றேன், இந்த மாவட்ட தலைவருக்கு யார் யாரெல்லாம் பிடிக்கலையோ நான் இவரை கட்சியிலிருந்து நீக்கி விட்டேங்கிறது அறிக்கை.
ம்.
புஷியானந்தன் சொல்றாப்புல, நான் யாரையுமே மாவட்ட தலைவரை நியமனம் பண்ணல, ஒன்றிய தலைவராக நியமனம் பண்ணல, சரியா, நீனா மாவட்ட தலைவர்னு சொன்னா நான் பொறுப்பாக முடியுமா அப்படின்னு சொல்லி அவருக்கு போய் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளும் சந்திக்கிறாங்க, பேசுறாங்க.
ம். ம். ம்.
இதற்கு இடையில நம்ம விழுப்புரம் வட மாவட்டம் போயிருக்கிற ஒரு லேடி முதல் நாள் நான் விஜய் கட்சியில பெரிய மாற்றம் இருக்குன்னு வந்தேன், ஆனா எனக்கு பெரிய ஏமாற்றம், நான் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து நான் தன்னை விலக்கி கொள்கிறேன்னு சொல்லி தொடர்ச்சியா மதுரை, தேனி, திண்டுக்கல், விழுப்புரம், பாண்டிச்சேரி, இப்படி ரொம்ப மாநிலங்களை வந்து அந்த கட்சியிலேருந்து விலகி வந்தாங்க.
ம். ம். ம்.
இதுல குறிப்பா கடந்த 3 நாளைக்கு முன்னாடி நான் பேப்பர்ல படிச்ச செய்தி,
ம். ம்.
வழக்கறிஞர் அணி தமிழக வெற்றி கழகத்துல புதுச்சேரி மாநிலத்துல அதிக அளவுல வழக்கறிஞர்கள் கட்சியில சேர்ந்திருக்காங்க.
ம். ம்.
கட்சியில சேர்ந்தா அந்த வழக்கறிஞர்களுக்கு ஏதாவது பதவி போடணும், பதவி போடல. அவரு புஸ்ஸி ஆனந்த் இந்த இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வான்னு சொல்லியிருப்பாரு போல. அவங்க எல்லாம் கடுப்பாயிட்டாங்க, ஏன்டா நாங்க என்ன வேற கட்சிக்கு போக முடியாம எங்க வந்திருக்கோம், அங்க புதுச்சேரியில ஐயா என்ஆர் காங்கிரஸ் தலைவர் இருக்காரு ரங்கசாமி, அவர்கிட்ட போனா கூட எங்களுக்கு எல்லாம் பதவி கிடைக்கும், நாங்க விஜய் நம்பி வந்து எங்களுக்கு ஏமாற்றம் தாண்டா இருக்கு, மாநாட்டுக்காண்டி நாங்க உழைச்சிருக்கோம், சட்ட ரீதியா பல பிரச்சனைகளை சந்திச்சு விஜய்க்கு ஆதரவு இருந்திருக்கோம், இனிமே இந்த கட்சியில நாங்க இருக்க மாட்டோம்னு சொல்லி ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் வழக்கறிஞர் அணி நிர்வாகிகளும் தமிழக வெற்றி கழகத்துடைய உறுப்பினர் அட்டையெல்லாம் தூக்கி குப்பையில போட்டு மொத்தமா பிரஸ் மீட் சந்திச்சிட்டாங்க.
ம். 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 ம்.
ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு.
ஒண்ணும் செயல்பாடுகள்லாம் வந்து என்ன சொல்றது, ஒரு ஒரு கட்டுக்கோப்பா இல்ல. எல்லா இடத்துலயும் அங்க இங்க.
கட்டுக்கோப்பா இல்ல சார். இன்னொன்னு என்ன பண்றாங்க, அந்த கட்சி நிர்வாகிகள் வந்து போட்டோ ஷூட், போட்டோ ஷூட்னா நீங்க வேலுநாச்சியார் பிறந்த நாளா ஒரு போட்டோல போய் ஸ்டில்லு கொடுக்கறது, வணக்கம், ஒரு 10 பேரை ஸ்டில்லு கொடுத்து நியூஸ் பேப்பர்ல செய்தியை வர விட்டு அதை என்ன பண்றாங்க, இங்க ரெக்கார்டா ரெடி பண்ணி புஸ்ஸி ஆனந்த் வர போய் சந்திக்கிறாங்க.
சரியா போச்சு. ம்.
எல்லா மாவட்ட நிர்வாகிகளுமே சந்திச்சு தங்களுடைய பதவியை தக்க வச்சுக்கிறணும், நான் தான் அடுத்த பதவிக்கு வரணுங்கிற எண்ணம் இருக்கு.
ம். ம்.
அதாவது பதவிக்கு வரணும்னு ஆசை இருக்கலாம், அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கணும் அல்லவா?
ஆமா. ம்.
இப்ப ஊர் ஊருக்கு போய் செலவழிக்கிறீங்க. சில துடிப்பான இளைஞர்கள்லாம் அந்த கட்சியில இருக்காங்க. மருத்துவர் இருக்காங்க, டாக்டர் இருக்காங்க, இன்ஜினியர் இருக்காங்க, வக்கீல் இருக்காங்க, ஸ்போர்ட்ஸ் பிளேயர் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க. ஏன்னா விஜய் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்.
ம்.
ஏன் நல்லா நம்ம பட்டிமன்ற பேச்சாளர் ராஜ்மோகன் கூட விஜய் கட்சியில இணைஞ்சிருக்காரு. அவர் நல்லா ஒரு சிறந்த பேச்சாளர்.
ம்.
ஆனா விஜய் கட்சியில இப்ப கொள்கை என்ன? கொள்கை தலைவரை 5 பேரை போட்டீங்க, ரைட்டு. இப்போ கொள்கை என்ன? இப்ப நான் அந்த கொள்கையை படிச்சு பார்த்தேன். ஒவ்வொரு மாவட்ட தலைவரும் அந்த மாவட்ட வரையறைக்குள்ள இருக்கணும், இளைஞர்களை ஆர்வமா சேர்க்கணும், அந்த சில சட்ட விதிக்கு விதிமுறைக்கு உட்பட்டு இருக்கணும், தலைவருடைய இதை வந்து போக்கஸ் பண்ணி அதிக அளவு அரசியல் பண்ணணும், அதிக அளவுல நோட்டீஸ் அடிச்சு ஒட்டணும், கட்சியை வந்து விளம்பரப்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு பயில அவங்க போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா இன்றைய இளைஞர்கள் எல்லாம், அதாவது விஜய் கட்சியை பொறுத்த மட்டுக்கும் 30 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள்,
ம்.
30 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் அதிக அளவுல ஆர்வமா வர்றாங்க. அந்த ஆர்வமா வர்ற இளைஞர்கள்ட்ட என்ன பொருளாதாரம் இருக்கும் அரசியல் பண்றதுக்கு?
சூப்பர். ம்.
ஒரு அதிமுக நிர்வாகி ஏத்தோ ஒரு திமுக நிர்வாகி ஏத்தோ அரசியல் பண்ண முடியுமா?
அதுதான் அந்த கட்டுக்கோப்பு தேவைன்றது. அந்த கட்டுக்கோப்பு இல்ல அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதாவது வந்து இவங்களுக்கு இப்போ ஒரு சின்ன பையன் வரான் அப்படின்னா, ஒரு 25 வயது இளைஞர் ஒருத்தன் வரான்னா அவனுக்கு என்ன வேலை பண்ண முடியும்ன்றது தெரிஞ்சு, அவனோட பொருளாதார நிலைமையை புரிஞ்சு, அவனுக்கு ஏத்தபடி ஒரு 2, 3 வேலைகளை கொடுத்து அவனை வந்து ஒரு சீரமைச்சு அப்படியே வந்து மேல அடுத்த லெவலுக்கு கொண்டு வர்றதுதான் வந்து அந்த கட்டுக்கோப்பு இருக்கணும்ன்றது. அந்த கட்டுக்கோப்பு இல்லாததுனாலதான் இன்னைக்கு வந்து இந்த கட்டுத்தறி காளை மாதிரி வந்து அவங்க வந்து ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு பதவி, நான் வந்து மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் இப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்கு. நான் போன் கேட்கும்போதெல்லாம் அதான் சொல்றாங்க, ஒன்னும் இல்ல, நான் விஜய்க்கு ஒரு நல்ல ஒரு மோகம் இருக்கு, நல்லா பண்ணலாம், ஆனா பண்ண தெரியாம தத்தளிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் எனக்கு நியூஸ் வருது.
அதே மாதிரி
அப்படிதான் இருக்கும்.
அதாவது அரசியல் நிலைப்பாடு என்பது வந்து இப்ப நம்மளை எடுத்துக்கோங்க, நான் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கேன், போராட்டம் பண்ணியிருக்கேன், பொதுக்கூட்டத்துல பேசியிருக்கேன், பஸ் மறியல் பண்ணியிருக்கேன், பந்து போராட்டத்துல கலந்துருக்கேன், எல்லா விஷயமும் தெரியும்.
ம். ம்.
ஒரு அரசியலை எப்படி பண்ணணும்னு தெரியும்.
ம்.
ஒரு ஒரு மனு எப்படி கொடுக்கணும், அந்த மனு கொடுக்கறதுக்கு அந்த தலைவர்கிட்ட போகும், அந்த மனுவை எப்படி பரிசீலனை பண்ணுவாங்க, அந்த மனுக்கான தீர்வு எப்படி கிடைக்கும், யார் சந்திச்சா எந்த பிரச்சனையை சரி பண்ண முடியுங்கிறத வர நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ம். ம். ம்.
எதுவுமே இல்லாம போஸ்ட் அடிச்சு ஓட்டுறது, தலைவர் பிறந்த நாளைக்கு மாலையை போடுறது, பூவை போடுறது, இதுக்கு அரசியலுக்கு வந்தோம்?
ம்.
ஒரு சினிமா நடிகர் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
பிரச்சனை என்ன, இன்னைக்கு
பால்.
அண்ணாமலை சார், ஒரே விஷயம், இன்னைக்கு அண்ணாமலை எங்க இருக்காரு?
ம்.
மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் உட்கார்ந்து இருக்கார். டங்ஸ்டன், அந்த டங்ஸ்டன் கனிம இது வந்து இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி அண்ணாமலை வந்து உட்கார்ந்துருக்காரு. நேர விஜய் எங்க வந்திருக்கணும்? அரிட்டாப்பட்டி வந்திருக்கணும்.
ஆமா. ம்.
சினிமா இப்ப வந்து விஜய் எங்க இருக்காரு? இன்னைக்கு நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு கூட விஜய் கலந்துக்கிறல,
ம்.
சினிமா நடிக்க போயிட்டார். பிஸியா இருக்காராம், படத்துல வந்து பிஸியா இருக்காராம். அப்புறம் அவரை எப்படி மக்கள் ஏத்துக்கிற முடியும்?
கஷ்டம்தான்.
டங்ஸ்டன் கனிம சுரங்கம் வந்து இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், அவர் வந்து ஒரு மத்திய அரசினுடைய பிரதிநிதி,
ம். ம்.
அவர் வந்து இன்னைக்கு அந்த மக்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கார்.
ம்.
வீர விளைஞ்ச மண்ணு மதுரை மண்ணு, இந்த மக்களுக்காக நான் வந்து களத்துல நிக்கிறேன், பொங்கல் முடிந்தவுடன் மத்திய அமைச்சர் வர்றாரு, அவரை நேரடியாக உங்கள்ட்ட வந்து பேச வைக்கிறேன், எக்காரணத்தை கொண்டும் இங்கு டங்ஸ்டன் அந்த கனிம சுரங்கம் வராதுன்னு சொல்றாரு.
ம். ம்.
நீ நடிகர் விஜய் வந்திருக்கணுமா இல்லையா?
நிச்சயமா வந்திருக்கணும்.
இன்னைக்கு தேமுதிக என்ன அரசியல் இருக்கு? அந்த அம்மா போய் உட்கார்ந்துருக்கு, பிரேமலதா போய் உட்கார்ந்துருக்கு. வைகோ வயசானவர், அவரால் முடியல, அவர் வந்து கத்துறாரு. திருமாவளவன் வந்து கத்துறாப்புல. இப்படி எல்லா அரசியல் தலைவர்களும் அரிட்டாப்பட்டியை நோக்கி படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தான் கட்சி கூட்டம் நடத்தும் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்து கூட கலந்து கொள்ளாமல் அதையும் புஷி ஆனந்திடம் ஒப்படைத்து விட்டு பிஸியாக சினிமா நடிகை சென்று விட்டார். அப்ப இவர்கிட்ட ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா நாளைக்கு திரிஷா கூட பாட்டு பாட வெளிநாடு வருவார். இதே தமிழக வெற்றி கழகத்துடைய நிலைமை இதுதான்.
ம். அப்ப அடுத்தது வந்து த்ரிஷா தான் வந்து மாவட்ட செயலாளர்னு நினைக்கிறேன் இல்லையா? இல்லாட்டா பொதுச் செயலாளரா?
மகளிர் அணி தலைவி.
அடுத்தது வந்து த்ரிஷா தான் மகளிர் அணி தலைவி அப்போ? அவ்வளவுதான்.
ஏன்னா
ம்.
விஜய் கட்சிக்கு வந்து நல்ல போக்கஸான இளைஞர் இருக்காங்க.
ம்.
அந்த இளைஞரை வழிநடத்தக்கூடிய சரியான தலைமை இல்லை. தலைமை இல்லாதனால் தமிழக வெற்றி கழகத்துடைய தம்பிகள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தத்தளிக்கும் தம்பிகளை தக்க வைக்க வேண்டிய கடமை தமிழக வெற்றி கழகத்திற்கும் தளபதி விஜய்க்கும் இருக்கிறது. அதை அவர்கள் சிந்தித்து செயல்பட்டால் மட்டுமே தமிழக வெற்றி கழகம் ஏதாவது ஒரு சீட்டாவது, எத்தனை சீட்டு, ஒரு சீட்டு ஆட்சிக்கு வர முடியாது, அதை தெரிஞ்சு வச்சு ஒரு சீட்டாவது ஜெயிக்கலாம். இல்ல நாங்க வந்து புரட்சி, தமிழ்நாட்டு அரசியல வந்து எல்லாருமே புரட்சி எல்லாம் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா விஜயகாந்தை விட பெரிய அரசியல் தலைவராக வர முடியும். அவரே பாவம் ஒரு 29 எம்எல்ஏ ஜெயிச்சாரு. சட்டமன்றத்துல அந்த அம்மாவை எதிர்த்து பேசினாரு, அதோட அடையாளம் இல்லாம போயிட்டாரு. இப்ப அவர் இறந்தும் போயிட்டாரு. இப்ப இன்னைக்கு அந்த கட்சி சும்மா ஒண்ணுமே இல்லை, யாருமே இல்லை, பிரதிநிதித்துவமே இல்லாம போயிட்டு இருக்கு. ஆனா அவங்களுக்கு வந்து ஒரு கட்டமைப்பு, அந்த கட்டமைப்பை உருவாக்கியவர் விஜயகாந்த்.
ம்.
அதை வழிநடத்தக்கூடிய தலைமை யார்கிட்ட இருக்கு? அவருடைய மனைவிட்ட இருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த அம்மா தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போறாங்க, பிரதமரை பாக்குறாங்க, ஆளுநரை பாக்குறாங்க, முதலமைச்சரை பாக்குறாங்க, ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு பண்ணிட்டே இருக்காங்க.
ம்.
தமிழக வெற்றி கழகம் பெண்களுக்கு எதிராக நாங்க போராட்டம் பண்ணணும்னு சொல்றாங்க. சென்னை, மதுரை சில இடங்கள்ல பண்ணாங்க. ஏன் மாவட்ட தலைநகரங்கள்ல பண்ணல? ஒன்றிய தலைநகரங்கள்ல ஏன் பண்ணல? நீங்க அரசியல் பண்ணாதான் உங்களுக்கான ஒரு அடையாளத்தையும் பிரதிநிதித்துவத்தையும் பெற முடியும். ஆனா நீங்க எதுவுமே பண்ணாம நாங்க ஆட்சியை பிடிப்போம்னா எப்படி பிடிக்க முடியும்?
ம்.
மக்கள் வந்து முட்டா பயலா ஓட்டு போட சொல்லுங்க.
கரெக்ட் தான். கரெக்ட் தான். சரி, ஓகே. இப்படிதான் வந்து அவரோட அரசியல் இருக்குன்னா நம்ம என்ன பண்ண முடியும் இல்லையா? கமல்ஹாசனும் இப்படிதான் வந்து ரொம்ப ஆர்வத்தோட ஆரம்பிச்சாரு, எல்லாத்தையும் உடைச்சாரு, அதுக்கப்புறம் வந்து அரசியல நின்னாரு, கடைசியில வந்து எங்கேயுமே இல்லாம தன்னோட கட்சியை போயிட்டு திமுக அடகு வச்சுட்டாரு, அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து
மெர்ச் பண்ணிட்டு போயிட்டார். ஒரே ஒரு நியமன எம்பிக்கு மெர்ச் பண்ணிட்டு போயிட்டாரு கட்சியை.
ஆமா, மெர்ஜ் பண்ணிட்டு போயிட்டாரு. ஆமா, இன்னைக்கு அது பேர் என்ன, அந்த கட்சி தமிழக வெற்றி கழகம்னு வருது, அது பேர் என்ன?
மக்கள் நீதி மய்யம்.
மக்கள் நீதி மய்யம். பாருங்க, பேரு கூட மறந்து போச்சு. அந்த அளவுக்கு தான் அவரோட அரசியல் இருக்கு. எவ்ரிடே பேசுறேன், அரசியல் பேசுறேன்னு நமக்கே திடீர்னு டப்புன்னு வரமாட்டேங்குது பாருங்க. மக்கள் நீதி மய்யம் அவ்வளவுதான்.
ஆமா ஆமா.
ஏன்னா வந்து இன்சிக்னிபிகண்டா போயிட்டாங்க இல்லையா? ஏன்னா வந்து ஒரு என்ன சொல்றது, அரசியல்ல இருந்தா தானே, போராட்டங்களுக்காக மக்களுக்காக நின்னு மக்களுக்காக குரல் கொடுத்தா தானே வந்து நமக்கு ஞாபகம்.
இந்த இப்ப நீங்க அந்த சொல்ல அந்த மக்கள் நீதி மய்யத்தை பத்தி பேசும்போது நான் ஒரு விஷயத்த குறுக்கிட முன் வர்றேன்.
ம்.
இன்னைக்கு சட்டமன்றத்துல தமிழக வாழ்வுரிமை கட்சி என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் பல பிரச்சனைகளை பத்தி பேசியிருக்கின்றார்.
ம்.
அவர் கண்ணீர் விட்டு கதறார். அடே, நான் திமுக காரன்டா, எங்க அப்பா திமுக, என் அண்ணன் திமுக, இந்த திமுக கட்சிக்காண்டி நான் ரத்தம் சிந்திருக்கேன். நான் சின்ன வயசுல திமுகல தான் இருந்தேன். அதன் பிறகுதான் பாமகவுக்கு வந்தேன். பாமக இருந்து சட்டமன்ற உறுப்பினரானேன். மறுபடி பாமகல இருந்து நிலைப்பாடு மாறி நான் தனி கட்சி நடத்திருக்கேன். மறுபடியும் உங்க கூட திமுகவுக்கு ஆதரவு கொடுத்து இன்னைக்கு திமுகவில் இருக்கேன். ஆனால் நான் வைக்கும் எந்த கோரிக்கையும் திமுக எனக்கு நிறைவேற்றுவதில்லை அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுகிறார்.
ம்.
அதுக்கு துரைமுருகன் நக்கலா, நீங்க உள்ள ஒண்ணு பேசுறீங்க, வெளியே ஒண்ணு பேசுறீங்க, இது என்ன நியாயம்காரு. ஸ்டாலின் சொல்றாரு, நீங்க உதயசூரியனுக்கு, அதாவது இந்த திமுக காரர் என்பதனால்தான் உதயசூரியன் சின்னத்தில் நின்று ஜெயிச்சிருக்கீங்க, அதை மறந்துடாதீங்க அப்படிங்கிறார். அவர் என்ன கேட்கிறாரு? என் மக்களுக்கான உரிமை, மக்களுக்கான பல போராட்டங்கள் பிரச்சனைகள்லாம் இருக்கு, அதான் நான் கேட்கிறேன். அமைச்சர்கள் செவி சாய்க்க மாட்டேங்காங்க, அமைச்சர்கள் எனக்கு செஞ்சு கொடுக்க மாட்டேங்காங்க, நான் ஒரு ஆளுங்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், ஒரு ஆளுங்கட்சியினுடைய கூட்டணி கட்சி தலைவர், எனக்கு என்ன மரியாதை இருக்கிறதுன்னு சொல்லி ஒரு நல்ல அரசியல் ஆளுமை தெரிந்த வேல்முருகனையே ஆளும் திமுக ஓட விட்டு வேடிக்கை பார்க்குது.
ம். ம்.
அடிப்படை அரசியல் இல்லாத விஜய் தான் என்ன ஏமாத்தறான் அரசியல்வாதிகளுக்கு வந்தா சொல்லுங்க.
ம்.
விஜயால பேலன்ஸ் பண்ண முடியுமா? அவர் ஒரு சினிமா ஃபேஸ் வழியை வச்சு என்னங்க பண்ண, மக்களுக்கான போராட்டம் பண்ணணும். நேரம் அவர் அரிட்டாபட்டி வந்திருந்தா நீங்க தென் மாவட்டம் ஃபுல்லா விஜயனுடைய பெயர் நிலைநாட்டி இருக்கும். அவர் சினிமா நடிக்க போயிட்டார். அப்ப அவர் என்ன பண்ணணும், அரசியல் இருந்து ஓய்வு பெற்றுக்கிறார். அவரெல்லாம் அரசியல் பண்ண முடியாது. இன்னைக்கு அண்ணாமலை அரிட்டாபட்டியில வந்து உட்கார்ந்துருக்காரு, என்ன 10 நாள் கூட இங்க உட்காருவார். ஏன்னா அவர் ஒரு IPS அதிகாரி, அரசியல் தெரிந்தவர்.
ம்.
நீங்க அண்ணாமலை பேசுற மாதிரி எல்லாரும் பேச முடியுமா? முடியாது.
ம்.
ஆனால் விஜய்க்கு நான் என்னோட கேள்வி ஒன்னே ஒண்ணு, விஜய்க்கு வந்து அரிட்டாபட்டி முக்கியமா இல்ல அரசியல் முக்கியமா சினிமா முக்கியமா என்பதை நடிகர் விஜயும் அவருடைய நிர்வாகிகள் தான் முடிவெடுக்க வேண்டும்.
நிச்சயமா.
இல்ல நாங்க வந்து ஆட்சியை பிடிப்போம், நீங்க ஆட்சியே பிடிக்க முடியாது, முதல்ல ஒரு வார்டு கவுன்சிலரை வாங்க அப்புறம் பேசிக்கிடுவோம் அப்படிங்கிற நிலைப்பாடு தான் தமிழக வெற்றி கழகத்துடைய நிலைப்பாடு. அந்த கட்சி நிர்வாகிகளை பார்த்தா நீங்களே சிரிப்பீங்க, இல்ல சின்ன பசங்க சார், அவனுக்கு என்ன தெரியும், நோட்டீஸ் அடிச்சு மட்டும் ஒட்டதான் தெரியும், பைக் ரேஸ் போக தெரியும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் தெரியாது. இதே அந்த கட்சியோட நிலவரம்.
சரி. ரொம்ப ரொம்ப நல்லா தெளிவா விளக்கிட்டீங்க. விஜயோட கட்சியோட நிலவரத்த பத்தி. கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. சரி, என்ன பண்றது? இப்படிதான் இருக்கணும் அப்படின்னா இப்படித்தானே இருக்கும் இல்லையா? சரி.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நேரமா பேசிட்டீங்க. உங்களுக்கு தொண்டை சரியில்லைன்றதையும் தாண்டி உங்களோட கருத்துக்களை நீங்க வந்து ரொம்ப பலமா எடுத்து வச்சிருக்கிறீங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் மிஸ்டர் Vellaipandian. அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி சார். வணக்கம் வணக்கம்.